பூமியை வானத்தை நிலைப்படுத்தினேன், பூமியை அஸ்திபாரப்படுத்தினேன். ஆனால் சீயோனை நோக்கி நீ என் ஜனமென்று நீ சொல்ல வேண்டும், நான் என் வார்த்தை உன் வாயிலே அருளுவேன். சீயோனை நோக்கி நீ என் ஜனமென்று அவரிடத்தில் நீ சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஏசாயாவிடத்தில் சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று ஏன் சொல்ல வேண்டும்? ஏனென்று சொன்னால் சீயோன சீயோன் என்று சொன்னாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், சீயோன் என்று சொன்னாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனுடைய பிள்ளைகள், தேவனுக்கு பிரியமானவர்கள், தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் சீயோன் சீயோன் குமாரர், சீயோன் குமாரத்திகள். அந்த அவர்களுக்கு நீங்கள் தேவனுடைய தேவனுடைய ஜனம் என்று ஏன் சொல்ல வேண்டும்? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேகருடைய வாழ்க்கையில் நாம் பார்த்தோமானால் ஆரம்பம் சீயோன் குமாரரை போலதான் காணப்பட்டது.